இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு நம்ம காலிஃப்ளவரை இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இந்த காம்பை மட்டும் வெட்டிடலாம். இப்போ நம்மளுக்கு இத்தனை தேவையில்லை, இது இருக்கட்டும். ஒரு பூ எடுத்து மட்டும் நல்லா இந்த மாதிரி முழுசாகவே பிச்சுக்கோங்க. இப்படி பெருசு பெருசாக பிச்சுக்கோங்க. இப்போ அதை லைட்டாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே சுடு தண்ணி காஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம வெட்டின அந்த காலிஃப்ளவரை அப்படியே எடுத்து சுடு தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். பச்சை தண்ணியில் ஒரு கழுவு கழுவிட்டு சுடு தண்ணிக்குள்ளே போட்டு லைட்டாக அப்படியே அந்த உள்ளே இருக்கிற பூச்சி புழு ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே அது வந்து உள்ளே செத்துறணும். அதுக்கு தான் இது மாதிரி சுடு தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிக்கலாம். சுடு தண்ணிக்குள்ளே போட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்பாவா அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதை ஆறட்டும். இப்போ இதை ஆறுனதும் இந்த மாதிரி காய் சிரவுறதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நம்ம நல்லா கழுவி சுடுதண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதை இந்த மாதிரி செரவிக்கோங்க. பெருசாக சிரவும் இல்லை, அந்த பக்கம் வச்சு செரவிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கிற பக்கம் சிரவ வேண்டாம். இந்த மாதிரி நைஸாக வரணும். இதே மாதிரியே எல்லாத்தையும் சிரவிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சிரவி எடுத்துட்டோம். பாருங்கள், நைஸாக இருக்குது. பொடியாக நறுக்குனா 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. நம்ம வந்து இது வந்து காலிஃப்ளவர் பொடியாக சிரவி போட்டுருக்கோம். அதனால் இதுவும் நல்லா பொடியாக வெட்டிக்கணும். கூட 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, இப்போ எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. காலிஃப்ளவருக்கு உப்பு கூட போயிடுச்சுன்னா கடுத்தாப்பில் இருக்கும், நல்லா இருக்காது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உரவு சேர உப்பு எல்லாம் கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அப்படி கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு இதில் 4 ஸ்பூன் அளவு கடலை மாவு, 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு, அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. இதே நீங்கள் பிணைய பிணைய அதில் இருக்கிற தண்ணி விடும். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்படியே இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதில் தண்ணி விடும். இப்படி தான் இருக்கணும். கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நான் பூண்டு தட்டி போட்டேன், அதை உங்கள்கிட்ட காட்டலை. நீங்கள் கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் இந்த மசாலா எல்லாம் உள்ளே இறங்கட்டும் எல்லாம் சேர்ந்து. இப்போ இதில் நான் மறந்துட்டேன், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கரம் மசாலா சேர்க்கணும். நான் வந்து காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். எனக்கு வேண்டான்னு நான் விட்டுருக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இதிலேருந்து சின்ன சின்னதாக ஒரு பால்ஸ் மாதிரி லைட்டாக அந்த மாதிரி பிணைஞ்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி போடுங்க. போட்ட உடனே கரண்டி போடாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து கரண்டி போட்டு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. சின்ன சின்னதாக தட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மாவள்ளி அப்படியே உதுத்து விடலாம். இன்னும் வந்து பக்கோடா பொடியாக கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி போட்டிருக்கிறேன். செம்மையாக இருக்கும். இது மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நல்லா வேக விட்டு எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. பக்கோடா மாதிரி செம்மையாக இருக்கும். இப்போ இதே மாதிரியே எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு காணு இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லாயிருக்கும். இதோட சேர்த்து நம்ம பொரித்து சாப்பிடும் பொழுது. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி உதுத்து விடலாம். அங்கே பாருங்க, இப்போ எண்ணெய் காயுது. இப்படி அள்ளி லைட்டாக உதுத்து விடுங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டிங்கன்னா இன்னும் நல்லா அந்த அதாவது பக்கோடா மாதிரியே இருக்கும், செம்மையாக இருக்கும். பாருங்கள், அரைச்சி எடுத்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். இது வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். காரம் மட்டும் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் போட்ட மாதிரி காரமே போடல. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான், கொஞ்சம் போல் கரம் மசாலா, அவ்வளோதான். அந்த மாதிரி போட்டு செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. செஞ்சு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா உள்ளே எல்லாம் வெந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு கடிச்சிங்கன்னா அதாவது வெங்காய பக்கோடா கடிச்ச மாதிரியே இருக்கும். பாருங்க, நான் கடிச்சு காட்டுறேன். எப்படி இருந்துச்சு?
செம்மையாக இருந்துச்சு. தட்டு காலி. அந்த தட்டில் என்ன இருக்குன்னு கேட்காதீங்க, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு.
எங்கள் தியா வந்து எப்போவுமே இதெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டான். இப்போ பாருங்களேன், நல்லா சாப்பிட்றாங்க, செமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.